நாடு முழுவதும் நவராத்திரி கொண்டாட்டங்கள் களை கட்டியுள்ளது. டில்லியில் ஒவ்வொரு ஆண்டும் ராம சரித்திரத்தை மையமாக வைத்து பல இடங்களில் மேடை நாடகங்கள் நடத்தப்படுவது வழக்கம். குறைந்தது ஆயிரம் இடங்களிலாவது ராம சரித்திர நாடகங்கள் நடக்கும். Delhi விஸ்வகர்மா நகரில் நடந்த ராமலீலா நாடகத்தில் ராமர் வேடத்தில் நாற்பத்தி ஐந்து வயதுடைய சுனில் கௌஷிக் நடித்தார். மேடையில் அவர் நடித்துக் கொண்டிருந்த போது திடீரென நெஞ்சை பிடித்துக் கொண்டு சரிந்தார். அவருக்கு மாரடைப்பு ஏற்பட்டதை உணர்ந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் உடனடியாக மருத்துவமனைக்கு அழைத்து சென்றனர். அவரை பரிசோதித்த டாக்டர்கள் வழியில் சுனில் இறந்துவிட்டதாக கூறினர். ரியல் எஸ்டேட் தொழில் செய்யும் சுனில் கௌஷிக் ஒவ்வொரு ஆண்டும் ராமலீலா நாடகத்தில் ராமர் வேடமிட்டு நடித்து வந்தார். கடந்த ஜனவரி மாதம் ஹரியானாவில் நடந்த மேடை நாடகத்தில் அறுபத்தி இரண்டு வயது நாடக நடிகர் அனுமன் வேடத்தில் நடித்தார். ராமரின் காலில் விழுந்து வணங்குவது போன்ற காட்சியில் நடித்தபோது மாரடைப்பு ஏற்பட்டு மேடையிலேயே இறந்தார்.